இது எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பி நர்சரி பாருங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட பெட்டிகள் இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 500க்கு மேற்பட்ட பெட்டிகள் எப்படி ஒரு இடத்துல வச்சு வளர்க்க முடியும் அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரலாம். பி நர்சரி அப்படிங்கிற இடம் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ராணித்தேனி உருவாக்குறோம் இந்த இடத்துல. இந்த ராணித்தேனி உருவாக்குற போது நிறையா ஆண் தேனீக்கள் தேவைப்படும். அதுக்காக இந்த மாதிரி நிறைய மகரந்தம் கிடைக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சுருவோம். அப்படி வைக்கிற காலனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உருவாகிற ராணி தேனி வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதில் இது உருவாகிருக்குது. இதில் நம்ம எல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. 9 நாள் ஆகையில் அதிக வளைவு நெளிவோட பெரிய சைஸாக எது இருக்குதோ, கடலைக்காய் மாதிரி இருக்குதோ அதைத்தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோமுங்க. மீதி வந்து என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி அழிச்சு விட்ருவோம். இங்க பாருங்க, பாருங்க, இதில் வந்து அழிக்கிறோன்னா இதில் ராயல் ஜெல்லியோடு இருக்குது பாருங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு இதாக ஒரு தயிர் மாதிரி ஒன்று இருக்குது இதில். இதுதான் ராயல் ஜெல்லிங்க பாருங்க.